Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் யார் பேச வேண்டுமோ என்று மனதில் நினைத்து கொண்டே இந்த ஒன்றை மட்டும் தொடும் தங்கமே. நாளையே நீ நினைத்த அந்த நபரிடம் இருந்து உனக்கு நிச்சயம் அழைப்பு வரும். நீ யாரிடம் பேச வேண்டும் என்று எதிர்பார்த்து இத்தனை நாட்களாக காத்து தவித்து கொண்டு இருக்கின்றாயோ, யாரை பார்க்க வேண்டும் என்று உன்னுடைய முகத்தில் ஒரு புன்னகை தெரிகின்றதோ, இவர் என்னுடன் இருந்தால் போதும் முருகனப்பா, என்னுடைய வாழ்க்கையை நான் வென்று விடுவேன், நான் எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பேன், காசு பணம் இல்லை என்றால் கூட இவர் இருந்தால் போதும் என்று நீ நினைத்து சொல்லும் அளவிற்கு அந்த உண்மையான நபரே நாளை உனக்கு அழைப்பு விடுக்க போகின்றார் தங்கமே. அவர் என்னிடம் பேசினால் போதும், நான் அவரிடம் அனைத்தையும் எடுத்து உரைத்து என்னுடைய வாழ்க்கையை நான் சீரமைத்துக் கொள்வேன். நடந்த உண்மைகள் அனைவற்றையும் நான் அவரிடம் கூற வேண்டும். இப்படி பல யோசனைகள் உன்னுடைய மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. நான் எப்பொழுது முருகனப்பா அவரை பார்ப்பேன், அவருடன் பேசுவேன் என்று நீ நினைத்து ஏங்கிய அந்த விஷயம் நடக்கப் போகின்றது தங்கமே. நீ எதிர்பார்த்த அந்த நபர் உனக்கு அழைப்பு விடுக்கப் போகின்றார். அந்த அழைப்பால் நீயும் உன்னுடைய குடும்பமும் சந்தோஷம் அடைய போகின்றீர்கள். நீ கவலைப்படுவது மட்டுமல்லாமல் உன் குடும்பத்தில் உள்ள அனைவருமே உன்னை நினைத்து கவலைப்படுகின்றார்கள். உன் குடும்பத்தை நினைத்து பார்க்கவே உனக்கும் கஷ்டமாக இருக்கின்றது. உன் குடும்பம் நீயும் அவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அந்த ஆசையை உன் முருகனப்பா நான் நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன் தங்கமே. நிச்சயம் நீ எதிர்பார்த்த வாழ்க்கை, நீ எதிர்பார்த்த வேலை, நீ எதிர்பார்த்த உன்னுடைய துணை அனைத்துமே உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்க போகின்றது. இனி வாழ்நாள் முழுவதும் நீ மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய் பிள்ளையே. என்னுடைய அருளால் உன்னுடைய வீட்டில் சுப காரியங்கள் நடந்தே தீரும். நாளையே நீ நினைத்த நபர் உனக்கு அழைப்பு விடுக்க போகின்றார். நீயும் உன்னுடைய குடும்பமும் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க போகின்றீர்கள். என்னுடைய அருள் முழுவதும் உன்னுடன் இருக்கின்றது குழந்தையே. பிறகு பயம் எதற்காக? கந்தன் இருக்க உனக்கு கவலை எதற்கு? Vetrivel muruganukku அரோகரா.